வணக்கம், உங்கள் விவசாயியை நான் சிவா. இப்போ நம்ம என்ன நெல் பார்த்துக்கிட்டு இருக்கோம்னா ஆத்தூர் கிச்சடி சம்பா. இந்த நெல் வந்து நமக்கு எங்கே கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா, வேளாண்மை உழவர் நலத்துறை அமைப்பிலேருந்து நமக்கு வந்து விவசாய துறையிலேருந்து நமக்கு வந்து கிடச்சிச்சு நெல். நம்ம பாரம்பரிய நெல்லை வந்து நடவு பண்ணணும் அப்படின்றதான் நம்மளோட வந்து எண்ணம். அதனால் வந்து நம்ம பண்ணுற ரகம் நெல் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆத்தூர் கிச்சடி சம்பா, கருப்பு கவுனி, வெள்ளை கவுனி, இந்த மாதிரி நெல் ரகங்களை தான் நம்ம வந்து அதிகமாக விரும்பி நட்டு நம்ம விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது அதிகபட்சம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து இயற்கை விவசாயமாகவே பண்ணிக்கிட்டு இருக்கோம் நெல் ரகத்தை பொறுத்தளவு. ஏன்னா இயற்கை விவசாயமாக பண்ணும்போது தான் நமக்கு கொஞ்சம் திருப்தி அளிக்குதுன்றக்காண்டி. இப்போ வந்து நெல்லை வந்து விதை நேர்த்தி பண்ணுறோம். விதை நேர்த்தி பண்ணுறதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு அதில் நம்ம நெல்லை போட்டிங்கன்னா உறுதியான நெல் வந்து தண்ணிக்கு அடியில் இருக்கும். உறுதியற்ற நெல், அதாவது பதிறு கருக்காயின்னு சொல்கிறது, மேலே மிதக்கும். அந்த நெல்லை வந்து நம்ம அடுத்து வெளியே தூரத்தில் போட்டுட்டு நமக்கு உறுதியான நெல்லவே எடுத்து விதை நேர்த்தி பண்ணிக்குவோம். விதை நேர்த்தி பண்ணுறதுக்கு இப்போ ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா இப்போ வந்து விதை நேர்த்தி பண்ணி வச்சா தான் நெல் வந்து பழுது இல்லாமல் முளைக்கும். வர நெல்லாக போடாமல் நெல்லை ஊற வச்சு பாத்திரத்தில் நல்லா தண்ணியை ஃபுல்லாக எடுத்துக்கிட்டு அந்த தண்ணியில் வந்து நெல்லை வந்து மூழ்கிற மாதிரி நல்லா கொட்டிட்டு தண்ணி எல்லா நெல்லையும் வந்து நல்லா ஈரப்படுத்திடணும். ஈரப்படுத்தி ஊற வைக்கணும். இப்போ காலையில் நம்ம எத்தனை மணிக்கு நெல் ஊற வைக்கிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, காலையில் ஒரு 8 மணி ஆயிடுச்சு. இப்போ 8 மணிக்கு நம்ம வந்து நெல்லை ஊற வைக்கிறோம். நெல்லை ஊற வச்சிட்டோம்னா இப்போ எத்தனை மணி நேரம் ஊறணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, குறைஞ்சபட்சம் ஒரு 10 to 12 மணி நேரமாச்சும் நல்லா நெல் ஊறணும். நமக்கு நெல் எந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்கோ அந்த அளவுக்கு முளைப்பு திறனும் நல்லாவே இருக்கும். அதனால் வந்து இப்போ வந்து நெல்லை இந்த பார்த்திங்கன்னா ஊற வச்சிட்டோம். நல்லா நெல் வந்து எல்லா நெல்லுமே வந்து ஈரம் படுற மாதிரி நல்லா தண்ணி நிறையாவே ஊற்றி அதிகப்படியாக ஊற்றி நம்ம வந்து ஊற வச்சுருங்க. இப்போ மணி 8 மணி ஆச்சு நைட்டு. நம்ம நெல்லை வந்து திரும்ப எடுத்துட்டோம். திரும்ப எடுத்து ஒரு சணல் சாக்கில் எல்லா நெல்லையும் வந்து சணல் சாக்கில் கட்டுறோம். சணல் சாக்கில் கட்டுறதுனால நெல் வந்து காயாது, வறட்சி ஆகாது, ஈரத்தன்மையை தக்க வச்சுக்கிட்டே இருக்கும்.
நம்ம வந்து ஒரு நரம்பு சாக்குலையோ அல்லது மற்ற வேறு ஏதாச்சும் தண்ணி வந்து ஃபுல்லாக தக்க வைக்கிற சாக்கில் தக்க வைக்கிறோன்னா தண்ணி வந்து இப்போ நம்ம நெல் எடுத்தோன்னே நெல்லில் ஃபுல்லாமே ஈரம் அதிகமாக இருக்கும். இப்போ சணல் சாக்கில் எடுக்கும்போது என்ன ஆகும்னா நெல்லில் உள்ள தண்ணி பூராமே கீழே வடிஞ்சிரும். இதே இது ஒரு நரம்பு சாக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சாக்கில் வச்சுட்டிங்கன்னா நெல் வந்து ஈரத்தன்மையை வந்து கீழேயும் விடாது. ரொம்ப அதிகமான ஈரம் வந்துக்கிட்டாலும் நெல் முளைப்பு திறன் இருக்காது. நெல்லோட ஈரப்பதம் வந்து ஒரு நார்மலாகவே இருக்கணும். எல்லா நெல்லையுமே எடுத்து சணல் சாக்கில் கொட்டிட்டோம். இப்போ வந்து அந்த சாக்கில் உள்ள நெல்லை வந்து நல்லா டைட்டாக கட்டுவோம். ஏன்னா இறுக்க கட்டும்போது அந்த நெல் வந்து ஒன்றோட ஒன்று வந்து நல்லா இறுகும்படியுமாக இருக்கும். அதனால் அந்த முளைப்பு திறனும் நல்லா வரும். ரொம்ப காற்றாட இருந்தாச்சுனாலும் ரொம்ப கேப் விட்டுருந்தாலும் நெல் வந்து முளைப்பு திறன் குறைவாகவே இருக்கும். இது ஏன் விதை நேர்த்தி இப்படி பண்ணுறோம் பார்த்திங்கன்னா, குறைஞ்சபட்சம் வந்து நமக்கு வந்து ஒரு 80 to 90% வந்து நெல் வந்து முளைச்சிரும். இதே இது இந்த வரலில் வந்து நாற்று சிலவங்க பாவாங்க, அது வந்து வரல் நாற்றுன்னு சொல்லுவாங்க. அதாவது நெல் ஈரம் இல்லாமல் வெறும் நெல்லை வந்து அப்படியே விடுவாங்க, நாற்று விடுவாங்க. அது என்ன ஆகும்னா எல்லா நெல்லும் முளைச்சிருமா அப்படின்னு பார்த்தா அந்தளவுக்கு சாத்தியம் இருக்காது. இது நம்ம வந்து நம்மளே வந்து விதை நெல் வந்து மறுசுழற்சியில் நம்ம பண்ணுறதுனால இப்போ பண்ணிக்கிருக்கோம். நம்ம இதே இது பிளாக்கில் நெல் வாங்கியாந்து நம்ம பண்ணுறோன்னா வர நெல்லாகவே விடலாம். இது வந்து நம்ம சொந்த நிலத்தில் விளைஞ்ச நெல்லை எடுத்து வச்சுருந்து தரமான நெல்லாக எடுத்து வச்சுருந்து அந்த நெல்லை வந்து முளைக்க வச்சு நம்ம மறுசுழற்சி முறையில் நம்ம விவசாயம் பண்ண போயிருக்கோம். மறுசுழற்சி முறையில் விவசாயம் பண்ணும்போது நெல்லை முதல்ல நம்ம செக் பண்ணி வைக்கணும். நாற்று விடுறது ரொம்ப நல்லது. இப்போ சாக்கில் 3 சாக்கு கட்டிட்டோம். ஒரு சாக்கு மேலே ஒரு சாக்கு, அதாவது வெயிட்டு ஏன்னா மேலே மேலே ஏற்றுனோம்னா நல்லா இறுக்கம் இருக்குன்றக்காண்டி நெல்லை வந்து ஒரு சாக்கு மேலே ஒரு சாக்கு வச்சுட்டோம். ஒரு நெல் மேலே ஒரு சாக்கு வச்சுட்டோம். வச்சும்போது நல்லா டைட்டாக வச்சுட்டு இப்போ கல்லை தூக்கி வச்சிட்டோம்னா இப்போ கீழே உள்ள சாக்கு வந்து மேலே 2 சாக்கு இருக்குது. இப்போ அந்த மேச்சாக்குக்கு வெயிட் ஏற்றணும்ல, அதனால் ஒரு கல்லை தூக்கி மேலே கொஞ்சம் வெயிட்டான கல்லை தூக்கி வச்சுட்டோம். அப்படி தான் இந்த மாதிரி வச்சுருங்க. வச்சுட்டிங்கன்னா நெல்லும் கொஞ்சம் இறுக்கமாக இருக்கும். அந்த தண்ணியும் அதிகமான நீர் இருக்காது தண்ணி உள்ளே, ஏன்னா சணல் சாக்குனால கீழே வடிஞ்சிரும். மூன்றாம் நாள் சென்று நம்ம நாற்று விட போகிறோம். மூணாம் நாள் உள்ள நாற்று விட்டுருக்கோம். ஏற்கனவே சேறு அடித்து போட்டிருந்தோம். அந்த சேற்றுல மூன்றாம் நாள் விட்டோம், மூன்றாம் கொம்புன்னு சொல்லுவோம், அது விட்டுருக்கோம். இந்த பாருங்கள் நெல் வந்து எந்த அளவுக்கு சின்ன குட்டி குட்டியாக முளைச்சிருக்குன்னு. இப்போதைக்கு குட்டி குட்டியாக முளைச்சிருக்கோம். அடுத்து இப்போ உடனே தண்ணி விட்டோம்னா நெல் பிறண்டுரும். அதனால் வந்து கொஞ்சம் லேட்டாக விடுங்க. இந்த நேரத்தில் தான் நம்ம வந்து நடவு பண்ண போகிறோம். நடவு பண்ணையில் உங்களுக்கு வீடியோ கண்டிப்பாக நான் போடுறேன். நன்றி, வணக்கம்.